ஓசூர் அருகே பிரபலமான ஸ்டார் பிரியாணி ஓட்டலின் கழிவுநீரை சுத்திகரிக்காமல் ஆற்றில் வெளியேற்றுவதாக புகார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த சூளகிரி அருகே சின்னார் என்னும் இடத்தில் சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை ஓரமாக தேசிய நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான நிலத்தில் ஸ்டார் பிரியாணி என்னும் பிரபலமான ஹோட்டல் செயல்பட்டு வருகிறது. தினம்தோறும் நூற்றுக்கணக்கான மக்கள் இங்கு வந்து செல்லக்கூடிய முக்கியமான ஹோட்டலாக திகழ்ந்து வரும் நிலையில் இந்த ஓட்டலின் பயன்படுத்தப்படும் கழிவுநீர் மறுசுழற்சி செய்யப்பட்டு மரங்களுக்கு தண்ணீர் விடும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நிலையிலும் ஹோட்டல் நிர்வாகம் மறுசுழற்சி எதுவும் செய்யாமல் துர்நாற்றம் வீசக்கூடிய கழிவுநீரை சின்னாறு என்னும் ஆற்றில் வெளியேற்றப்பட்டு வருவதாக புகார் எழுந்துள்ளது. மழை பெய்கின்ற போது இந்த ஆற்றில் தண்ணீர் செல்லும் நிலையில் அண்மை சில தினங்களாக மழை பெய்ததால் ஓட்டலின் கழிவுகளை ஆற்றில் வெளியேற்றி இருப்பதாகவும் இது குறித்து ஓட்டல் நிர்வாகத்திடம் கூறியும் அவர்கள் கண்டுகொள்வதில்லை என கிராம மக்கள் குற்றம் சாட்டினர். ஆற்றில் ஓட்டல் கழிவுகள் வெளியேற்றப்படுவதை தடுக்க பொதுமக்கள் தேசிய நெடுஞ்சாலை நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்துள்ளனர். இது குறித்து ஓட்டல் நிர்வாகத்திடம் கேட்டபோது எங்கள் ஹோட்டல் மட்டுமல்ல மற்றொரு ஓட்டலின் கழிவுகளும் தொட்டியில் சேமித்து மறுசுழற்சி செய்கிறோம். மழை காலங்களில் மழைநீர் தொட்டியில் நிரம்பி ஆற்றில் வெளியேறி உள்ளது. இதனை தடுக்க தொட்டியினை உயரத்தை அதிகரிப்ப இருப்பதாக கூறினர்.
போகலாமா சார்? நான் சின்னார் சி மஞ்சுநாதன் சொல்லிட்டு. இந்த ஏரியாவில் வந்து பாருங்கள், இந்த சின்னாறு ஆற்றுல வந்து தண்ணி ஃபுல்லாக இருக்குது. தண்ணி போகிறனால இந்த ட்ரைனேஜ் தண்ணி, இந்த வேஸ்டேஜ் பாத்ரூம் தண்ணி, இது எல்லாமே வந்து ஆற்றுக்கு போகுது. ஆற்றுல மாடு ஆடு எல்லாமே குடிக்கிறதுனால எல்லாமே எஃபெக்ட் ஆகுது. பூரா கொசு, ஃபுல்லாக கொசு வருது. பூரா புழுகுங்களே இருக்குது பாருங்கள், நீங்களே கூட பாருங்கள்.
எங்கேருந்து வருதுண்ணா இந்த?
இந்த ஸ்டார் பிரியாணிலேருந்து வருது சார். ஸ்டார் பிரியாணிலேருந்து தண்ணி ஃபுல்லாகவே ஸ்டார் பிரியாணி கண்ட்ரோல் தான். அவர் நாமளும் வந்து ரெண்டு மூணு வாட்டி சொன்னோம் ஸ்டார் பிரியாணிக்காருக்கு, இந்த மாதிரி தண்ணி வேஸ்ட்டாக போகுது, இதை ட்ரைனேஜ் பண்ணி வந்து செடிங்களுக்காவது விடுங்கன்னு சொன்னோம். எதுவுமே வந்து பார்க்கறதில்ல. வருஷம் கணக்கில் ஆகுது பாருங்கள். எல்லாமே வந்து ஃபுல்லாக கொசு. சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே வந்து ஃபுல் கொசு வந்து நிறைய ஊர் பூரா மேயுது. அதனால் நீங்கள் பார்த்து ஏதோ ஒரு நடவடிக்கை எடுத்து இதை வந்து அதிகாரிங்களுக்கு தெரிவுபடுத்தணும்னு சொல்லி பாருங்கள் சார். Okay, thanks.